இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அரபு நாடுகள்ல தேச துரோக வழக்குகள்ல சிக்கிறவங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மற்றவங்களும் பார்த்து பயப்படுவண்ணமா யாரும் வந்து தேசத்துக்கு விரோதமா எந்த நடவடிக்கைகளிலும் ஈடுபடாதபடிக்கு தண்டனை மிக கடுமையா இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா பொதுமக்களையும் வர செய்து முச்சந்தியில நிப்பாட்டி, மிகப்பெரிய பட்டணங்கள்ல அந்த வீதியில நிப்பாட்டி அனைவரும் பார்க்கத்தக்கதாக என்ன பண்ணுவாங்க, பெரிய வாளால சிரச்சேதம் பண்ணுவாங்க. அப்போ இந்த தேச துரோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஆட்சியாளர்கள் வந்து நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது அங்கிருக்கின்ற மனிதர்களோ அங்கிருக்கின்ற அதிகாரிகளோ அவர்களுக்கு எதிராக முன்னாள் ஆட்சியாளர்களுக்கு உதவி செய்வது, அது போல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கிளர்ச்சி அமைப்புகள் புரட்சி அமைப்புகள் இருந்தா அவங்களுக்கு உதவி செய்யறது, அது போல யாராவது புதுசா வந்து நிர்வாகத்துக்கு வர இருக்கிறவங்களுக்கு என்ன பண்றது உதவி செய்யறது, இது போன்ற செயல்கள்ல அங்க வந்து இருக்கின்ற அந்த அதிகாரிகள், அதாவது அரசோட சம்பளத்தை பணமாக பெறுகின்ற நபர்கள் ஈடுபட்டாங்கன்னா மிக கடுமையான ஒரு தண்டனை வந்து பாத்தீங்கன்னா அரபு நாடுகள்ல இன்னைக்கும் இருக்கு. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த அரசோட ரகசியங்கள் பாதுகாக்கப்படும். அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கத்துக்கு உண்மையாக விசுவாசிகளாக இருப்பாங்க. ஒரு பிரசன் கூட என்ன பண்ண மாட்டாங்க, அரசுக்கு எதிராக இருக்க மாட்டாங்க. ஆனா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல தற்போது நிர்வாகத்தில் இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உயர் நீதிமன்றத்தால் நிர்வாகம் செய்ய நிர்ணயிக்கப்பட்ட முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய தலைமையிலான அந்த டீம் தான் இருக்காங்க. ஆனாலும் தற்பொழுது அவர்களுடைய நிர்வாகத்தின் கீழ் பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு ஆயர், Millerpuram pastorate chairman G M S secretary Israel Raja துரைசிங்கிறவர் பாத்தீங்கன்னா துணிந்து ஒரு செயலை செய்திருக்கிறார். அதாவது இந்த ஜிஎம்எஸ் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு புத்தகம் வெளியிடப்படுகிறது. அதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் பதிப்புல முன்னாள் லே செயலர் நீகர் பிரின்ஸ் கிப்சன் அவரோட பேரை வந்து பிரசிடென்ட்னும், அதே போல பாத்தீங்கன்னா முன்னாள் மேலாளர் ஆஹ் பிரேம்குமார் ராஜா சிங் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வைஸ் பிரசிடென்ட் சொல்லி, இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா சஸ்பெண்ட் செய்யப்பட்ட டேவிட் ராஜ் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா ஜாயிண்ட் செக்ரட்டரின்னு போட்டிருக்காரு. அப்போ வந்து தலைக்கு என்ன தில்லு பாத்தீங்களா? அதாவது இதற்கு முன்பாக என்ன பண்ணிருக்காங்க, தற்போது இருக்கின்ற நிர்வாகி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து அவரை கூப்பிட்டு இன்னும் வந்து புக் பிரிண்ட் பண்ணும்போது பழைய நிர்வாகிகளோட பேரு போடக்கூடாது என்று தெளிவாக சொன்ன பிறகும் அவர் என்ன பண்ணிருக்காரு, அதற்கு ஒபே பண்ணி ஒரு ஏழாயிரம் புக் என்ன பண்ணிருக்காங்க, பிரிண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அதற்கு பிறகு முன்னாள் நிர்வாகம் கொடுத்த முள்ளுராஜா கொடுத்த அழுத்தத்தின் பேர்ல அவன் சொன்னா நீ எப்படி கேட்கலான்னு சொல்லி அவரை மிரட்டி மீண்டுமாக வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரம் புக் என்ன பண்ணிருக்காங்க, பிரிண்ட் பண்ணிருக்காங்க. அப்ப முதல்ல பிரிண்ட் பண்ண புக் எல்லாமே வேஸ்ட், தூர போடுற கண்டிஷன்ல இருக்குது. தற்போது பாருங்க, நீங்க பாக்குறதா பாத்தீங்கன்னா தற்போது ஜூலை மாதம் இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிரிண்ட் பண்ண அந்த புக்கு எவ்வளவு பெரிய தவறான ஒரு விஷயம். அப்ப இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது நீங்களே என்ன பண்ணுங்க, முடிவு பண்ணுங்க. ஆயர்கள் அனைவரும் பாத்தீங்கன்னா நடுநிலையாளர்கள் தான் இருக்குன்னு சொல்லி நம்ம சொல்றோம். இருந்தாலும் பாத்தீங்கன்னா நம்ம அவங்க போடுற ஆஹ் எலும்பு துண்டைக்கும் எச்சு துண்டுக்கும் என்ன பண்றாங்க ஆசைப்பட்டு இது போன்ற சிலர் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து சரியாக குருத்துவ பட்டம் கூட பெறலன்னு சொல்றாங்க. தற்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் பாத்தீங்கன்னா எந்த அணியினரோட கையிலையும் இல்லை. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்னாள் நீதிபதி நிர்வாகி அவர்கள் கையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு துணிந்து என்ன பண்றாரு, ஒரு தேச துரோகம் போல வந்து பாத்தீங்கன்னா திருமண்டல துரோகம் பண்றவர் இவரை வந்து என்ன செய்யறது? அதாவது பாத்தீங்கன்னா அரபு நாடுகள்ல வந்து தலையை தான் வெட்டுறாங்க. அந்த வட கொரியான்னு ஒரு தேசம் இருக்கு, அங்க வந்து பாத்தீங்கன்னா கிங் ஜாமுன்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன பண்ணுவாரான்னா இந்த மாதிரி மக்களை கண்டுபிடிச்சு அவரை பிடிச்சி ஒரு கூண்டுக்குள்ள என்ன பண்ணுவாரு விட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா வெறி நாய்கள் இருக்கு இல்லையா, அதை வச்சு என்ன பண்ணுவாராம் கடிக்க விடுவாராம். அப்படி என்ன பண்ணுவாராம், மிகப்பெரிய தண்டனை கொடுக்குமா. சோ அத மாதிரி தண்டனைகள் வந்து பாத்தீங்கன்னா நமது நாட்டுல இல்லைன்னால தான் பாத்தீங்கன்னா நிறைய தவறுகள் நடக்கு. ஆனாலும் ஆன்மீக பூமியான இந்த திருமண்டலத்துல ஆண்டவரை பற்றி பறைசாற்றுகிறேன் என்று சொல்கிற இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்து ஒரு தவறு இழைப்பது வந்து சரியா? இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கடுமையான தண்டனை என்ன பண்ணணும் ஐயா அவர்கள் கொடுக்கணும். இவர் வந்து முன்னாள் நிர்வாகத்தினருக்கு அந்த அளவுக்கு விசுவாசமா இருக்காரு. ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா காணிக்கை காசுல என்ன பண்றீங்க, சம்பளம் வாங்குறீங்க, அதை விட்டுருங்க, அங்கேயே கழட்டி போட்டுருங்க, பேசாம என்ன பண்ணுங்க, தேர்தல் வேலையை முழுசா செய்யுங்க. என்ன பண்றாரு இப்பொழுது திருமண்டலத்தின் சார்பாக கொடுக்கப்பட்ட போலிரோ ஜீப்ல வந்து முழுவதுமாக என்ன பண்றாரு, தேர்தல் பிரசாரத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறதாக கேள்விப்படுகிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா திருமண்டலம் அவருக்கு கொடுத்தது. அது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சொந்த வாகனம் அல்ல. டீசல் போடுறதும் பாத்தீங்கன்னா ஜிஎம்எஸ் ஊழியங்களுக்காக டீசல் போடுறாங்க. ஆனால் அவர் வந்து அதை வந்து தவறாக பயன்படுத்தி கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய எஜமான்கள் வந்து மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக தீவிரமாக அரசியல் பணி அந்த போலிரோ ஜீப்பை வைத்து செய்து கொண்டிருப்பதாக கேள்விப்படுகிறோம். இவர் வந்து ஒழுங்கா ஆலய ஆராதனைக்கும் போறதில்ல. இவர் தான் பாத்தீங்கன்னா என்ன பண்ணாரு, நம்ம மோகன் சிலாசனை கூட்டத்துல அந்த எஸ்ரா நெகேமியா கூட்டத்துல பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு, கதர் ஐயா மீடியாக்காரங்க திட்டுறாங்க ஐயா தாங்க முடியலையா. எப்படி உன்னால தாங்க முடியும்? நீ வந்து என்ன பண்ணு, நியூட்ரலா இருந்துட்டு போக வேண்டியதானே. யார் ஆட்சியில இருந்தா உங்களுக்கு என்ன? நீங்க ஆயர்கள், ஆலய பணிபுரியாளர்கள் என்ன பண்ணணும், அந்த வேலையை செஞ்சுட்டு போக வேண்டியதானே. அப்புறம் இவர்களை வந்து திட்டாம என்ன செய்ய முடியும்? அது போல பாத்தீங்கன்னா அடுத்து ஒரு முக்கியமான தகவல், இவர் வந்து பாத்தீங்கன்னா நமது வக்கீல் வண்டுமுருகன், இவர் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய அநியாயங்களும் அக்கிரமங்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இவர் சொல்வதையும் சில விஷயங்களை என்ன பண்றாங்க நமது நீதிபதி அவர்கள் கேட்டு என்ன பண்றாங்க, செயல்படுறாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா இவர் வந்து என்ன பண்றது இல்ல, எந்த சட்டத்திட்டங்களையும் கட்டுப்படுறது இல்ல. டூவிபுரம் சேகரத்தின் ஆயர் அவர் வந்து பாத்தீங்கன்னா அனைவரும் சட்டத்துக்கு முன்பாக சமம் தான் சொல்லுவாங்க. இவர் சட்டத்தின் எல்லாவற்றையும் நான் கரைத்து குடித்தேன் என்று பேசுகிற ஒரு மனிதர் வந்து பாத்தீங்கன்னா சட்டத்தை மீறுகிறார். நீதிபதி ஐயா அவர்கள் போட்ட உத்தரவை மீறி அந்த புத்தகத்துல, அந்த தேர்தல் கால புத்தகத்துல ரொம்ப தெளிவா போட்டிருந்து இதுல போட்டிருக்க ஷெடியூல கண்டிப்பா எல்லாரும் என்ன பண்ணணும், பின்பற்ற வேண்டும் என்று சொன்ன பிறகும் பாத்தீங்கன்னா இவர் ஃபர்ஸ்ட் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி என்ன பண்ணணும், போடணும். ஆனா அது போடாம பதினேழாம் தேதி என்ன பண்றாரு, போஸ்ட் என்ன பண்றாரு, ஆலய அறிவிப்பு பலகையில போடுறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கரெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி என்ன பண்ணணும், போகணும்னு சொல்லி நீதிபதி அவர்கள் என்ன பண்ணாங்க, தெளிவா சொன்ன பிறகு அந்த புக்லெட்ல கொடுத்த பிறகு இருபத்தி ஆறாம் தேதி என்ன பண்றாரு, அதை வந்து ஃபாலோ பண்றாரு. அப்ப இவருக்கு யார் தண்டனை கொடுக்கறது? இவருக்கு கண்டிப்பாக என்ன பண்ணணும், எந்த விதமான தயக்கமும் இல்லாம அவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவார், பேசிட்டே இருப்பாரு, விட்டா ரொம்ப பேசுவாரு. எந்த பேச்சையும் கேட்காம தற்போது இருக்கின்ற நீதி அரசர்கள், தேர்தல் அதிகாரிகள் உடனடியாக இவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுபோல பாத்தீங்கன்னா இன்னொன்று, ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நமது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சஸ்பெண்ட் செய்யப்பட்ட முன்னாள் உபதலைவர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற புகார்கள் ஏராளம் வந்துகிட்டே இருக்குது. திருமணத்தை விட்டு சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அனுப்பப்பட்ட பிறகு பாத்தீங்கன்னா இவர் மேல் வருகின்ற புகார்கள் வந்து பாத்தீங்கன்னா லட்சத்துல இல்ல கோடிகள்ல வந்து கொண்டிருக்குது. இப்போ லேட்டஸ்டா வந்திருக்குது பாத்தீங்கன்னா, அதாவது அவர் இந்த திரவியபுரம் ஆஹ் சகல பரிசுத்தவான்கள் ஆலயத்துல பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடியே ஐம்பத்தோரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு என்ன பண்றாங்க, ஒரு புதுசா ஒரு லேண்ட் வாங்குறாங்க. இந்த கணக்கு வழக்கு என்ன பண்றாங்க, அவர் கையில தான் இருக்குது. ஆனா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் என்ன பண்றாரு, கணக்கை ஒப்பு கொடுத்துறேன் ஒப்பு கொடுத்துறேன் செட்டில்மெண்ட் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு சொல்லி கடைசி வரைக்கும் என்ன பண்ணல, பண்ணவே இல்லை. சோ அதற்கான நோட்டீஸ் வந்து ஐயா கிட்ட என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. அனுப்புனர் திரவியபுரம் சேகர சபை மக்கள் சகல பரிசுவான்கள் ஆலயம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம். மதிப்புக்குரிய நீதியரசர் அவர்கள் கவனத்திற்கு எங்களுடைய திரவியபுரம் சேகரத்தில் சேகர குருவானவராக ரெவரண்ட் வி எம் எஸ் தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்து சேகர தலைவராக பொறுப்பு ஏற்ற பொழுது ஆலய வடக்கு புலம் உள்ள பதினொன்னு புள்ளி எண்பத்தி நாலு சென்ட் இடத்தை வாங்க வேண்டும் என்று சொல்லி சில வருடங்களாக சபையின் உள்ளும் புறமும் வசூல் செய்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடியே ஐம்பத்தோரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் என்ன பண்ணிருக்காங்க, வசூல் பண்ணிருக்காங்க. இதை வசூல் பண்ண பிறகு என்ன பண்ணல, ஒண்ணுமே கணக்கே கொடுக்கல. கணக்கு கொடுக்கணும்ல, இன்னைக்கு கொடுக்க நாளைக்கு கொடுக்கணும், கடைசியில் கொடுக்கவே இல்லை. கடைசியில பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த இடத்த என்ன பண்ணிடுறாங்க, பதினொன்னு புள்ளி எண்பத்தி நாலு சென்ட் ஒரு கோடியே ஐம்பத்தோரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள அந்த இது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று என்ன பண்றாரு, ஆஹ் வி எம் எஸ் தமிழ்ச்செல்வன் அவர்கள் என்ன பண்றாங்க, பிரதிஷ்டை பண்ணி ஆரம்பிச்சிடறாரு. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் கணக்கு கொடுக்கல. சஸ்பெண்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷமா போச்சு போல இருக்கு அவருக்கு. இவங்க வந்து நம்ம கணக்கு வழக்கு எதுவுமே கேட்க மாட்டாங்கன்னு என்ன பண்றாங்க நினைச்சிட்டு போயிருக்காரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா திரவியபுரம் சபை மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கும் அந்த கணக்கு என்ன ஆச்சு, கணக்கு கொடுத்து என்ன பண்றாங்க கேட்டுட்டு இருக்காங்க. நீதியரசர் அவர்களுக்கும் என்ன பண்றாங்க, அதை வந்து மனுவாக அளித்திருக்கிறார்கள். எனவே my Lord மேற்சொன்ன மூன்று நபர்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்துக்கு தொடர்ந்து துரோகம் இழைத்துக் கொண்டிருப்பதன் காரணத்தினால இவர்களுக்கு உச்சபட்ச தண்டனையான மரண தண்டனையை கொடுக்காமல் இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க இவர்களுடைய கயிறு, அதாவது இந்த பட்டக்கயிறு இருக்குல்ல, பட்டக்கயிறு, அதை பெர்மனண்டாக அவிழ்த்து இந்த திருமண்டலத்துக்கு எதிராக சதி செய்து கொண்டிருக்கின்ற இந்த நபர்களை சபையிலிருந்தும் திருமண்டலத்திலும் விலக்கி சரியான ஒரு நீதி வழங்கும்படியாக நீதி அரசவர்களுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். That's all your honour.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.